வணக்கங்க. வீட்டில் ஒரே ஒரு apple இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஆப்பிளை இந்த மாதிரி உள்ளே இருந்து கொட்டைகள்லாம் வெளியே எடுத்துடலாம். நல்லா சீவி சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைகுறையாக அரைஞ்சிருந்தால் கூட ஓகே, நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். நான் இரும்பு கடாய் வச்சுக்கிறேன். அதில் நான் இப்போ பட்டர் போடுறேன். பட்டர் நல்லா உருகட்டும். நல்லா உருகுனதுக்கப்புறம் முந்திரி திராட்சை உள்ளே கொட்டிக்கலாம். நல்லா பட்டர்லேயே பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வெளியே எடுத்துடலாம் முந்திரி திராட்சையை. இப்போ நான் ஒரு கப்பு ரவையை எடுத்து பட்டரில் கொட்டிக்கிறேன். நல்லா வறுத்தரலாம். ரவை நல்லா வறுபடட்டுங்க. இப்போ நான் ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணி தாங்க கொட்டணும், பச்சை தண்ணியை கொட்டிடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச apple கூழையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ரவையோடு சேர்ந்து கிளறி விட்டுறலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு 3/4 டம்ளர் சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கப்பு ரவைக்கு 3/4 கப்பு சர்க்கரை, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக எல்லோ கலர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேறு எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கோங்க. கலருங்கிறது ஆப்ஷனல் தான். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லாவே வெந்துருச்சு. அதில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நிறைய பட்டர் சேர்த்துட்டோம். ஏலக்காய் பொடி கடைசியாக சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். apple Kesari ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா கரண்டியில் ஒட்டாமல் வரணும். இதுதான் சரியான பக்குவம். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thank you.